ஈச்சு பிடிங்கிருவா. எங்க ஓயா ஏண்டி
சாருகிட்ட உன் அட்ரஸ் முத கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்கு.
அவர் என்ன வேலை பார்க்க வந்திருக்காரு? அவர் என்னடி வேலை பார்த்துட்டு வர்ற?
உன்னைய கொண்டு உள்ள தள்ளுறதுக்கு சொல்லியிருக்கேன்.
நீ என்னையே உள்ள தள்ளுற மாதிரி தெரியலையேடி. எனக்கு என்னமோ ஓ மேல சந்தேகம்.
பொம்பளைய பத்தி அசிங்கமா பேசாதடா, ஆபாசமா பேசாத.
ஏ ராதா செல்வி, ஆ
பெண்களுக்கு எடுத்து காட்டுறதா. கை தட்டுங்கத்தா, தட்டுங்க, கைய தட்டுங்கத்தா.
நீங்க எல்லாம் இம்மிடியட்டா வீட்டுக்கு போங்க. தேவையில்லாம இந்த லூசு பண்ணி வளர்த்துட்டு இருக்கீங்க. ஏண்டி என்னடி நீ பெரிய புராணத்தையும் அப்படி திருக்குறளையும் ஒப்பிச்சுட்ட?
ஆமா, நாங்க புராண பயிரவிக உருட்டு உலகப்பேன்.
ஆறு நீ பெரிய காட்டு கண்ணம்மா.
அப்படியே உலகத்துக்கு எடுத்தது அப்படியே எடுத்து நக்க போறாரு இவரு.
உன்னையெல்லாம் விடிய காலம் மேக்கப் அடிச்சுட்டு 4 பேர் பார்த்தானா புளிச்சுன்னு இதுல துப்புவாங்கடி.
அப்படியே ஆத்தி இவங்க முகர கட்டைக்கு ஐஸ்வர்யா ராயா கூட்டுவாரு. ஏலே, என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமாடா?
என்ன ரேஞ்சு?
என்னை யார் பொண்ணு கேட்டா தெரியுமா?
யாரு
அந்த மோடிய பொண்ணு கேட்டாரா. எடுவட்ட பயல, என் ரேஞ்ச் என்னன்னு தெரியாம மாறியாடா?
உன்னைய
கேட்டு போற அம்பானி இருக்காரு, அம்பானி, அந்த அம்பானி அவருக்கு என்னதான்டா பொண்ணு கேட்டாங்க?
யாரு? அம்பானி. அவர் மட்டும் உன்னை கெட்டிருந்தாரு அம்போனின்னு போயிருந்திருப்பாரு.
அந்த சச்சின் டெண்டுல்கரு, அந்த டோனி அம்பிட்டு மாதிரி என்னதான்டா பாலு சரியில்லைன்னு விட்டுட்டு போயிட்டான்.
யாரு? டோனி.
ஒழுக்கமா நடந்துக்க, ஒழுக்கம் கட்டவன.
டோனி என்னைக்கும் நோனி அக்க போறான்னு தெரியல.
ஆமாடா, எதுக்குடா
இங்க வா. இத்தனை பேர்ட்டையும் பொண்ணு கட்டாங்கள முண்டை ஏன்டி இங்க வந்த? ஏன் இங்க வந்த?
இங்க போ.
அங்க எவனு சீந்தாம தானே இங்க வந்த லூசு முண்டை.
அப்படி கிடையாது.
ஏன்
கணவனே கண்கண்ட தெய்வம். கட்டின கணவருக்கு எந்த துரோகமும் செய்யக்கூடாது. தரும பத்தினிடா. கை தட்டுங்கத்தா, தட்டுங்கத்தா.
மைக்க புடிக்க எரிஞ்ச வர வீட்டுக்கு போயிருங்க. தர்ம பத்தினி கணவனே கண்கண்ட தெய்வம் உண்டல்ல, உனக்கு மொத்தம் எத்தனை புருஷன்?
45 புருஷன்.
இந்த லூசு முண்டைக்கு கை தட்டுறிய. சொச்ச பேர் எங்க இருக்கான்?
செத்துட்டேன்.
கொன்று இருக்கா இவத.
45வதா திருமுருகன் மாட்டிருக்கேன்.
ஓ my God. அப்ப இந்த ஆளு பெட்டியை வித்துருவா மனுஷன்.
இடத்தை இம்மிடியட்டா காலி பண்ண முதல்ல.
மிஸ் ராதா செல்வி, பெண் என்ற ஒரு காரணத்தை காட்டி விட்டுக்கிறீங்க.
என்ன வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ற யார் இடம் தெரியுமா?
யாரு?
எங்களை மாதிரி பெண்ணினம் தான்.
என்ன வரதட்சணை வேணாம்.
நீ ஒரு கவுரிங்கு தோட போட்டா கூட என் கணவர் கஷ்டப்பட்டு உழைச்சு எனக்கு தங்கத்தாலேயே தகதகன்னு முன்ன வச்சிருக்காரு அப்படின்னு உன் பெருமைகளை எடுத்து உரைக்கிறமே பெண்கள். அது பார்த்தாதாடா ஏன்டா எடுவட்ட எரும மாட்டு பையல
நாங்களா 50 வேலை சங்கிலி ஆட்டு வந்தாலும் முன்ன ஓட்டுக்கிட்டு என்னையும் மாதிரி இதை மாதிரி வீதி வீதியா காட்டுது.
சொல்ற.
நானா நீயா? ஏண்டி ஓத்தா மகளே அம்மி அரிச்சா கை மசுறு பட்டுக்கிறமுன்னு ஓத்தா விட்டது மிச்சி மசுறு வாங்கிட்டு வர்ற. உட்காந்து மாவட்டம் உன் குண்டி எடுக்கும்னு கிராண்டு மசுறு இதுல புல்லட்டு பைக்கில போட்டு புட்டு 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 புரிஞ்ச வீட்டுக்கு ஏறிக்கிட்டு போகணும். ஏன் உன் சைக்கிள் உள்ள இதுல பட்டுக்கிறதா? இதுல வேற இத்தனை இத்தனை சீர்வரிசை கொண்டு வர்றீங்கல்ல. உங்க ஆத்தா போய் தா மக கஷ்டப்படக்கூடாதுன்னு இம்பிட்டு சீர்வரிசை கொடுத்து வர்றோம். ஓத்தா கொப்பே நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமையை டெய்லி வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் ஓத்தா வீட்டுல ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்து விட்டா குறைஞ்சாடி வாங்க.
அடி ஆத்தி, என் நெஞ்ச அடைச்சிருச்சே.
எனக்கு குஞ்சு அடைச்சிருச்சு,
நான் என்ன பண்ணுவேன்? எத்த தண்டி வார்த்தை கேக்குறேன்.
நெஞ்சு அடைக்குதாடா?
ஐயோ, கால காலத்துல இருந்து ஆமா, என்ன மச்சத்துக்குடா நான் குடிக்கிறேன் மானக்கட்ட பையல.
நெஞ்சு அடைக்குதாடா? ராதா நெஞ்சு அடைக்குதா? வாடா உப்பு சூடா இருக்கு குடியா.
கால காலத்துல இருந்து அந்த கல்யாணம் பெற்ற பெண்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி ஒரு ட்ரங்கு பெட்டியில இருந்து, அப்பெல்லாம் ட்ரங்கு பெட்டி தான் கொடுத்தாங்க. என்னத்தா அப்பெல்லாம் கொடுத்தாங்கல்ல.
ஆமா, இது ட்ரங்கு பட்டி மாதிரியா இருக்கு.
இப்ப உள்ள காலகட்டத்துக்கு மிக்சியில இருந்து, கிரைண்டர்ல இருந்து, வாஷிங் மிஷின்ல இருந்து, பஞ்சு மெத்த கட்டிலு, இவன் நம்மளே வச்சுக்கிட்டு ஓட்ட போற குண்டியே இருக்காது. அப்பாச்சி வண்டி இவன் நம்மளை வச்சு ஓட்டிக்கிட்டு போற மாதிரி அனைத்து சீர்வரிசையும் கொண்டு வரோம். At least this is your what is this think பண்ணக்கூடிய விஷயம். ஓகே
தெரிஞ்சதே முண்டைக்கு 3 இங்கிலீஷ் தான் ஓயாம சொல்றா.
ஓகே, அதை கரெக்ட் பண்ணி பேசணும் மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே. நான் உன்னை எச்சரிக்கிறேன்டா. What is this ATM machine?
நீ
என்ன ஏடிஎம் மிஷின்?
ஓய்
யோசனை பண்ணி பாருங்க. ஓய் இல்லடா, ஓய் இல்லடா, துமே ஓய் இல்ல, ஓய் ஓய்.
சொல்லுங்க மேடம். ஓய் சொல்லுங்க மேடம்.
மோடி கிட்ட சொல்லி வேலையை நீக்க சொல்லிடுவேன்.
No cross question.
ஏடுவட்ட பயிர.
நீ yes
நீங்க சொன்னீங்களே ATM machine, what is this? உங்க பெண் சொத்தா குறைஞ்சு போயிடும். உனக்கு தான் கல்யாணம் பண்ணோன்னா பெரிய மிஷினா தூக்கிக்கிட்டு வரேன்னே. தவக்குன்னு ஓட்டுக்கலாம், தவக்குன்னு எடுத்துக்கலாம், தவக்குன்னு ஓட்டுக்கலாம், தவக்குன்னு எடுத்துக்கலாம். அப்ப அந்த மிஷின் முக்கியமா உனக்கு இந்த மிஷின் முக்கியமாடா?
சார், இந்த முண்டைக்கு தான் இங்க கை கொடுத்தீங்களா? எவ்வளவு இப்படி பேசுறா பாத்தீங்களா?
சார் இவனை இதுமேட்டா உள்ள தள்ளுங்க சார்.
சோ சேட்.
இவனை உள்ள தள்ளுங்க சார்.
எனக்கு ஒரு டவுட், ஏடிஎம் மிஷின் வீதியில தானே இருக்கு, வர்றாலாம் காடா சொருகுவானே, பிள்ளை யாருக்கு பிறக்கும்?
ஆமா, பிறந்துட்டு போகுதுடா.
ஏன்?
ஆமா, நீ வேற. உலகத்துல என்ன சாதனை பண்ண போற? மண்ணு திங்கிற உடம்பு மனுஷன் தின்னுட்டு போகட்டுமே.
ஓ my God. அப்ப ஊர்ல போயிட்டு
ஏ போயிட்டு வந்துட்டேன்டா, இப்பதான் போயிட்டு வந்தேன்.
ஆனா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல.
வெக்கம் இருந்தா உன்னோட நிப்பனாடா.
அதானே உதுத்த முண்டியா போயிட்ட,
சூடு சுரணை வெக்கம் மானம் அனைத்தையோ. என்னடா என்ன மாமா கூப்பிட்டீங்களா?
செருப்பு பிஞ்சிரும். நீ எப்படிப்பட்ட வாயின்னு எனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஊருக்கே தெரியும். ஆனா ஊருக்கு தெரியாத விஷயம் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒண்ணு தெரியும்.
என்னப்பா?
நீ இவ்வளவு நேரம் நீங்க பாத்தீங்கல்ல, ஏதோ நீங்க சிரிக்கிறதுக்காண்டி அதை இதையும் பேசுவோம்.
ஆமா ஆமா.
ஆனா உண்மைக்குமே இங்க நடிக்கிற ராதா செல்வி யார் தெரியுமா?
யாருப்பா?
எனக்கு வந்து சித்தி.
ஆமா, சித்தின்னு நல்லா நொட்டு நொட்டுவேன். எடுவட்ட பயல பேச்சில் வந்தாலும் விட மாட்டேன் மிஸ்டர் தொங்கராஜ் அவர்களே.
இது நடிப்பு மேடம். ஏ ஓலா செல்வி,
ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிறேன்.
சரி, அதை நான் பார்க்க விரும்பல.
ஏண்டா
ஏற்கனவே கொடூரமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். நீ என் கண்ணில் காட்டி என்ன
என் அழகுக்கும் என் அறிவுக்கும் என் நோசுக்கும் என் மவுத்துக்கும் என் இயர்ஸுக்கும் நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா.
ஏய்
இது இது என்ன சொன்னீங்க? இது வேற சொல். இது என்ன?
இது நோச்சுடா, இது மவுத்து, இது வந்து இயர்ஸ் தானே.
இது இது
ஏசா ஐஸ்கிரீம் அடுறா, அடிச்சு கொல்றா.
ஐஸ் முண்டை.
அடிச்சே.
இங்கிலீஷே தெரியாத முண்டை.
ஆமா, சிவனேஸ்வரி என்னை அடிக்கிறாமா.
ஏய், நீ இப்ப இங்கிலீஷ் படிச்சல, நீ தெளிவா சொல்லு.
ஆமாடா, சரி இது ஒண்ணுடா.
இது என்ன? இது விரலடி ஓத்தா.
அடிக்கிறான் அடிக்கிறான்.
இது எத்தனை நம்பர் இங்கிலீஷ்ல?
அது 5 நம்பர்டா. 5 நம்பர்ல இங்கிலீஷ்ல.
என்னப்பா பல்ல பொளந்துக்கிட்டு உட்காந்துட்டான் பாரு.
சொல்லு.
இங்கிலீஷ்லடா பைவாடா, பைவு பைவு.
5. இப்ப இது என்ன?
இது வந்து ஓட்டடா. சரியா?
ஓட்டைக்கு இங்கிலீஷ்ல நேம் என்ன?
ஓட்டைக்கு இங்கிலீஷ்ல சைபராடா.
லூசு முண்டா. ஹோல்
ஓல்
ஹோல்.
ngோத்தாங்க பெண் சொத்தா குறைஞ்சு போயிடும். உனக்கு தான் கல்யாணம் பண்ணோன்னா பெரிய மிச்சினா தூக்கிக்கிட்டு வரேனே. தவக்குன்னு ஓட்டுக்கலாம், தவக்குன்னு எடுத்துக்கலாம், தவக்குன்னு ஓட்டுக்கலாம், தவக்குன்னு எடுத்துக்கலாம். அப்ப அந்த மிச்சின் முக்கியமா உனக்கு இந்த மிச்சின் முக்கியமாடா?
சார் இந்த முண்டைக்கு தான் இங்க கை கொடுத்தீங்களா? எவ்வளவு இப்படி பேசுறா பாத்தீங்களா?
சார் இவனை இதுமேட்டா உள்ள தள்ளுங்க சார், இவனை உள்ள தள்ளுங்க சார்.
சோ சேட். எனக்கு ஒரு டவுட், ஏடிஎம் மிஷின் வீதியில தானே இருக்கு, வர்றாலாம் காடா சொருகுவானே, பிள்ளை யாருக்கு பிறக்கும்?
ஆமா பிறந்துட்டு போகுதுடா.
ஏன்?
ஆமா நீ வேற. உலகத்துல என்ன சாதனை பண்ண போற? மண்ணு திங்கிற உடம்பு மனுஷன் தின்னுட்டு போகட்டுமே.
ஓ my God. அப்ப ஊர்ல போயிட்டு
ஏ போயிட்டு வந்துட்டேன்டா, இப்பதான் போயிட்டு வந்தேன்.
ஆனா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல.
வெக்கம் இருந்தா உன்னோட நிப்பனாடா.
அதானே உதுத்த முண்டியா போயிட்ட,
சூடு சுரணை வெக்கம் மானம் அனைத்தையோ. என்னடா என்ன மாமா கூப்பிட்டீங்களா?
செருப்பு பிஞ்சிரும். நீ எப்படிப்பட்ட வாயின்னு எனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஊருக்கே தெரியும். ஆனா ஊருக்கு தெரியாத விஷயம் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒண்ணு தெரியும்.
என்னப்பா?
நீ இவ்வளவு நேரம் நீங்க பாத்தீங்கல்ல, ஏதோ நீங்க சிரிக்கிறதுக்காண்டி அதை இதையும் பேசுவோம்.
ஆமா ஆமா.
ஆனா உண்மைக்குமே இங்க நடிக்கிற ராதா செல்வி யார் தெரியுமா?
யாருப்பா?
எனக்கு வந்து சித்தி.
ஆமா சித்தின்னு நல்லா நொட்டு நொட்டுவேன். எடுவட்ட பயல பேச்சில் வந்தாலே விட மாட்டேன் மிஸ்டர் தொங்கராஜ் அவர்களே.
இது நடிப்பு மேடம். ஏ ராதா செல்வி,
ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிற.
சரி அதை நான் பார்க்க விரும்பல.
ஏண்டா
ஏற்கனவே கொடூரமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். நீ என் கண்ணில் காட்டி என்ன வேற
என் அழகுக்கும் என் அறிவுக்கும் என் நோசுக்கும் என் மவுத்துக்கும் என் இயர்ஸுக்கும் நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா.
ஏய்
இது இது என்ன சொன்னீங்க? இது வேற சொல். இது என்ன?
இது நோச்சுடா, இது மவுத்து, இது வந்து இயர்ஸ் தானே.
இது இது
ஏசா ஐஸ்கிரீம் அடுறா, அடிச்சு கொல்றா.
ஐஸ் முண்டா. இங்கிலீஷே தெரியாத முண்டை.
அம்மா சிவனேஸ்வரி என்னை அடிக்கிறாமா?
ஏய் நீ இப்ப இங்கிலீஷ் படிச்சல, நீ தெளிவா சொல்லு.
ஆமாடா. சரி இது ஒண்ணுடா.
இது என்ன? இது விரலடி கோத்தா.
அடிக்கிறா.